தொழுகையை விடக்கூடிய காரியம் முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஊர்களில் சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஜினா விபச்சாரம் சர்வ சாதாரணமாக பரவி விட்டது மது அருந்துதல் போதை பழக்கத்திற்கு அடிமையாகுதல் என எல்லா பாவங்களும் சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது அதனுடைய தண்டனைகள் குறித்து நினைவு காட்டப்பட்டாலும் அதனுடைய எச்சரிக்கைகள் எச்சரிக்கைகள் குறித்து நினைவு காட்டப்பட்டாலும் அதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் போதை எதுவெல்லாம் போதை தருகிறதோ அதுவெல்லாம் ஹம்ருதான் மதுதான் சிகரெட் குடிக்கக்கூடிய பழக்கம் முஸ்லிம்கள் மத்தியிலே எத்துணை பேரிடத்திலே இருக்கிறது ஹராம் இல்லையா அது மது இல்லையா அது தெளிவான தெளிவான ஹராம் அது யாரொருவன் சிகரெட் பிடிப்பதை வாதிடுகிறானோ அல்லாஹுவால் அனுமதிக்கப்பட்ட ஒன்று என்று வாதிடுகிறானோ அவன் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிராக வாதிடுகிறான் என்று அர்த்தம் மதனுடைய பாவத்தை குறித்து சொன்னார்கள் யாரொருவன் மதுவை சாப்பிடுகிறான் அதனால் போதை ஏற்படுகிறது அவனுக்கு நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹுடத்திலே அங்கீகரிக்கப்படாது அசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லும் அவர்கள் சொன்னார்கள் யாரொரு மதுவை சாப்பிடுகிறான் அதனால் போதை ஏற்படுகிறது அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது அவன் அந்த நிலையிலேயே மரணமானால் அவன் நரகம் நுழைவான் அவன் பாவ மன்னிப்பை கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான் முதல் முறை இரண்டாவது முறை மீண்டும் மது அருந்துகிறான் பாவ மன்னிப்பை கேட்டதற்கு பிறகும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவனுடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை மறுபடியும் அங்கீகரிக்கப்படாது அவன் மரணமானால் நரகம் நுழைவான் மீண்டும் அல்லாஹுடத்திலே தௌபா செய்தால் அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிப்பான் இரண்டாவது முறை யாரொருவர் மூன்றாவது முறை மது அருந்துகிறாரோ அவருடைய நாற்பது நாட்களுடைய தொழுகை அங்கீகரிக்கப்படாது அவர் பாவ மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் மன்னிப்பான் பாவ மன்னிப்பை தேடாமல் மரணித்தால் அவர் நரகம் நுழைவார் மூன்றாவது முறை மன்னிக்கப்பட்ட பிறகும் பாவ மன்னிப்பை தேடிய பிறகும் யார் ஒருவர் மதுவை அருந்துகிறாரோ போதை பழக்கத்திற்கு உட்கொள்ளப்படுகிறாரோ அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹ் தன்மீது கடமையாக்கி கொள்வான் ரத கத்துல் என்ன நரக என்ற நரகத்துடைய பாணத்தை அவர்களுக்குக் குடிக்க கொடுப்பதை சஹாபாக்கள் கேட்டார்கள் யார் அசூல் அல்லாஹ் ரத என்றால் என்ன அல்லாகுனுடைய தூதர் சொல்லல்லாஹோ அழுகி வ செல்ல சொன்னாகல் ரத என்றால் நரகவாதிகளுடைய சீலும் சலமும் என்று யாரொருவன் நான்காவது கடமும் மதுவை அருந்துகிறானோ அல்லாஹுடைய தூதர் செல்ல சொன்னார்கள் அல்லாஹ் கடமையாக்கிக் கொள்கிறான் அவர்களுக்கு நரகவாதிகளுடைய சீலையும் சலத்தையும் அல்லாஹ் நேரடியாக அவர்களுக்கு கொடுப்பதற்கு பெரிய பாவம் அல்லாவால் தடுக்கப்பட்ட சபிக்கப்பட்ட பாவங்கள் எல்லாம் இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது வட்டி வாங்குதல் வட்டியை கொடுத்தல் அல்லாஹோடு நேரடியாக போர் செய்வதற்கு சமமான பாவம் இன்று சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது இத்துணை பாவங்களையும் சுமந்து கொண்டு இத்துணை குற்றங்களையும் சுமந்து கொண்டு எல்லா விதமான அல்லாவிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறுபட்டு நடக்கக்கூடிய காரியங்களையும் செய்து கொண்டு எந்த மறுமையை பற்றிய பயமும் எந்த நரக பற்றிய பயமும் சொர்க்கம் கிடைக்குமா நான் மரணமானால் என்ற எந்த வித ஏக்கமும் இல்லாமல் இந்த பூமியில் நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் யார் நன்மைகளில் முந்தினார்களோ யாரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுடைய தூதராக இந்த பூமியில் தேர்ந்தெடுத்தானோ யாரை அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவனுடைய நேசராக தேர்ந்தெடுத்தானோ யாரை போன்ற ஒரு படைப்பை

அது நீங்கள் தூதருக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் சொல்லல்லாக அழகி செல்லம் சொன்னார்கள் நான் எப்படி நிம்மதியோடு இருப்பேன் மலக் தன்னுடைய சூரை வாயுடைய நுனியில் வைத்தவராக தன்னுடைய பார்வையை அப்படியே விழித்தவராக வானத்தை நோக்கியே பார்த்துக் கொண்டிருக்கும் போது எப்போது அல்லா மறுமைக்கான சூரை ஊத கட்டளை எதிர்பார்த்து மனக் தன்னுடைய நாவின் நுனியில் நுணையில் வைத்து காத்து கொண்டிருக்கும் போது எப்படி நான் நிம்மதியோடு வாழ முடியும் என்று சூழ்நா சொல்லிய செல்லும் அவர்கள் கேட்டார்கள் யோசித்து பாருங்கள் அல்லாஹுடைய தூதர் மறுமையை பயப்படுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் மறுமை ஏற்பட்டால் என் நிலைமை என்னவாக மாறும் என்று பயப்படுகிறார்கள்